வாடின்னு பார்க்க போறோம். விளையாட்டா என்னது? வாடி. இப்ப உட்கார்றது இருக்குதானே, உட்கார்றதுக்கு நாங்க வாடி வெனவான்னு சொல்றது. வாடி வெனவான்னு சொன்னா உட்கார்றது. அப்ப வாடி வெனவா, இப்ப இந்த கரணவா மாதிரியே வெனவான்னு ஒரு சீரியஸ் ஒன்று இருக்குது. விளங்கிட்டா? அந்த வெனவாவும் இந்த கரணவாவுக்கு சம்பந்தப்பட்ட ஒண்ணுதான். அதாவது இது ஒருத்தரால செய்யப்படுகிறது, இது இன்னொன்று ஆகுதுன்னு அர்த்தம். உதாரணமா இந்த கரணவா இருக்கு தானே, இந்த கரணவாவோட இப்ப நாங்க வெனவான்னு எடுத்துக்கணும்னு சொன்னா என்னது? வெனவா. வெனவான்னு எடுத்துக்கொண்டால் V E N A W A, வெனவா. வெனவான்னு சொன்னா ஆகுது, நடக்குது அர்த்தம். அப்ப பய வெனவான்னு சொன்னா பயப்படுகிறார். இப்ப பயக்கரணவான்னு சொன்னா பயமுறுத்துகிறார், ஒருத்தரால செய்யப்படுது. அப்ப பய வெனவான்னு சொன்னா பயப்படுகிறார், பயமாகுது, பயப்படு, அது அது நடக்குது, விளங்கிட்டு அது ஆகுது. அப்ப பயப்படுகிறார்னு சொல்லும்போது இந்த மாதிரி பயமுறுத்துகிறார், ஒருத்தரால செய்யப்படுது, பயப்படுகிறார், இவர் பயமுறுத்துறதால அவர் பயப்படுகிறார். அந்த பயப்படுறதுக்கு நாங்க பய வெனவா. அப்ப விகிலு வெனவான்னு இந்த இடத்துல எடுக்கிறது இல்லை. விகிலு வெனவான்னு சொல்லி வரவே வராது. என்ன சொன்னா ஒன்றும் விளையாட்டு ஆகாது, விளையாட்டா, அதாவது கேலி ஆகாது, கேலி செய்யலாம், விளையாட்டு தானே. அதே மாதிரி செல்லம் வெனவாண்டும் வராது. அப்ப திய வெனவாண்டு வரும். அப்ப கரையுது. திய கரணவான்னு சொன்னா கரைக்கிறாங்க, திய வெனவான்னு சொன்னா கரையுது அப்படின்னு அர்த்தம் தரும். விளையாட்டா? அந்த வெனவாவுடைய இறந்த காலம் என்ன தெரியுமா? உணாண்டு மாறும். உணா, உணான்னு சொன்னா ஆகிட்டது அப்படின்னு அர்த்தம். விளையாட்டா? அதுல இறந்த காலம் உணாண்டு மாறும். இதை நான் ஒரு டைமுக்கு நான் உங்களுக்கு தெளிவாக விளங்கப்படுத்துறேன். இப்போதைக்கு இந்த கரணவாவை மட்டும் விளங்கப்படுத்துறேன், சரியானே? அப்ப வாடி வாடி வெனவான்னு சொன்னா உட்கார்றது. அப்ப வாடி வெண்ண வெனவா இருக்கு தானே, இந்த வெனவாவுல இந்த நவாவை வெட்டினா என்ன மிச்சம்? வே மிச்சம். இந்த வேயோட இன்னைய சேர்த்தா வெண்ணன்னு வருது. அப்ப வாடி வெண்ண, வாடி வெண்ணன்னு சொன்னா உட்காருங்கள், வாடி வெண்ண உட்காருங்கள். இப்ப இந்த வாடியை கொண்டு போய் கரணவாவோட சேர்த்தா வாடி கரண்ண உட்கார வையுங்க. வாடி கரண்ண ஒரு இயலாத ஒரு மனிதனை நாங்க என்ன செய்யலாம்? அவரை உட்கார வைங்க. முதல்ல ஹாஸ்பிட்டலுக்கு போறோம், காலில் ஏதோ அடிபட்டு இருக்குது, நிப்பாட்டி வச்சே கழிச்சு கொண்டு இருக்கிறாங்க. ஏயாவ வாடி கரண்ண, ஏயாவ அவரை வாடி கரண்ண, வாடி கரண்ணன்னு சொன்னால் உட்கார வையுங்கள், கரண்ணன்னு வந்திருக்குது. அப்ப வாடி கரணவா உட்கார வைக்கிறாங்க, வாடிக்கரா உட்கார வைத்தார். அப்ப டாக்டர் சொல்றாரு வாடிக்கரண்ண உட்கார வைங்கண்டு. அப்ப இவர் என்ன செய்றாரு? வாடிக்கரணவா உட்கார வை, உட்கார வைக்கிறார், அப்படித்தானே? இப்ப என்ன நடந்திருக்கு? உட்கார வச்சார். அப்படி சொல்லும்போது வாடிக்கரா, ஏயா மேயாவ வாடிக்கரா, ஏயா அவர், மேயாவ இவரை, வாடிக்கரா உட்கார வைத்தார். முடிஞ்சுது, விளையாட்டு தானே? ஏயா மேயாவ வாடிக்கரா, அவர் இவரை உட்கார வைத்தார். ஏயா மியாவ வாடிக்கரா, அவர் இவரை உட்கார வைத்தார். இப்ப கதிரைன்னு சொன்னா புட்டுவேன்னு சொல்றது. புட்டுவே ஏ என்ற சவுண்ட் வந்தா லன்னு வரும். கதிரையில. மேசை என்றா மேசை, மேசே என்று சொன்னா மேசையில அப்படின்னு அர்த்தம். பாறைண்டா வீதி, பாரே என்று சொன்னா வீதியில. ஏயா மியாவ பாரே வாடிக்கரா, அவர் இவரை வீதியில் உட்கார வைத்தார்.